ராசா மகராசா எங்க மகராசா, ஏழை எளியோர்க்கும் எல்லாருக்கும் நேசா.
ராசா மகராசா எங்க மகராசா, ஏழை எளியோர்க்கும் எல்லாருக்கும் நேசா.
யாருக்கும் ஒரு நீதி, எல்லாம் ஒரு சாதி, இதுதான் மகராச பண்பாடு. பாடு இவன் வாழ பல்லாண்டு.
ராசா மகராசா எங்க மகராசா, ஏழை எளியோர்க்கும் எல்லாருக்கும் நேசா.
சேரி சனமெல்லாம் சொந்தம் போல எண்ணும்.
ஒரு தாய் மக்களுடைய பிள்ளைகளாகிய ஒரே குடும்பமாகிய நாமெல்லாம் இங்கே எந்தவித பிரதிபலனையும் எதிர்பாராமல் கழகத்திற்கு ஒரு சோதனை என்று சொன்னால் எங்கள் குடும்பத்தினுடைய என்ன பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி கழகத்தை காப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஆர்ப்பரித்து வருகை இருந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களையும் நிர்வாகிகளையும் இந்த வருகை தந்திருக்கின்றார்கள். சிந்தாமணியை பொறுத்தவரையில் இவர்களோடு கழகத்தை எஃகு கோட்டையாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய VS Mariappan MP அவர்கள், அவர்களோடு தோளோடு தோடு நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க செயல் வீரர் சாமி அவர்கள், நம்முடைய மண்டல பொருளாளர் ஆத்மநாதன் அவர்கள், நகர அம்மா பேரவை செயலாளர் அருமைக்குரிய சகோதரர் சி கணேசன் அவர்கள், இன்னும் சிந்தாமணி அப்படின்னு கேட்டா இந்த வட்டம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்துல ஓட்டு கூட வந்தாலும் குறைய வந்தாலும் சிந்தாமணியில அதிகமான ஓட்டுகளை நாம் பெற்றிருக்கிறோம். அதுக்கு காரணம் நீங்க தான். அதாவது வந்து இவ்வளவு சோதனையிலும் நீங்கள் அந்த வாக்கு சேகரிக்க வந்த வருகை தந்திருக்கின்ற அந்த வீர உரை இருக்கிறவார்கள் நடை, அதையே பார்த்துக் கொண்டிருக்கலாம். அவ்வளவு எழுச்சியோடு இருந்தது. அதற்கு கட்டியம் கூறுகின்ற வகையில் இன்றைக்கு உறுப்பினர் உரிமை சீட்டை பெறுவதற்கும் நீங்கள் ஆர்வமோடு வந்திருக்கின்றீர்கள். அது எப்படி உங்களுக்கு வழங்கப்படும், எப்படி வழங்கப்பட இருக்கிறது என்பதையெல்லாம் அவருடைய புதல்வனும் இன்றைக்கு நம்ம எல்லாம் அரசியலிலே இளைஞராக இருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற ராசா செந்தூர் நம்முடைய புதல்வர் ஆக்கப்பூர்வமான உரையை நிகழ்த்தி உங்களுக்கு விளக்கி சொல்ல இருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய அன்பு சகோதரி ஆற்றல் மிக்க அமைச்சர் ராஜலட்சுமி அவர்களும் விளக்கி சொல்ல இருக்கின்றார்கள். அண்ணன் செம்மையான நம்ம கூடவே தான் இருக்காரு. கொஞ்சம் நல்லா எப்போ நல்லா வர எந்த நிகழ்ச்சி நம்ம ஊரை சார்ந்த அன்பு சகோதரி சண்முக பிரியாவும் இருக்கின்றார்கள். நாம் எல்லாம் இனிமேல் ஒவ்வொரு வார்டிலும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மூலம் என்னென்ன கேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் விளக்கி சொல்லக்கூடிய முன்னாலே எப்படி தெருமுனை பிரச்சாரம் நடத்தினோமோ அதே போல நடத்தி மக்களிடம் திராவிட முன்னேற்ற கழக அரசின் மூலம் ஏற்படுகின்ற எல்லா இழப்புகளையும் எடுத்துச் சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தால்தான் நாம் நிம்மதியாக வாழ முடியும் என்ற சூழ்நிலையை உருவாக்குவதற்கு கூடிய விரைவில் நாமெல்லாம் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். அதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இரு கரம் கூப்பி வருக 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 என வரவேற்கின்றேன்.
கடலோரத்தில் தூங்கிக் கொண்டிருந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க பொதுச் செயலாளராக இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்மளுடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு ஆசி வழங்கி, அதே போல எங்கள் அருமை சகோதரி சண்முக பிரியா அவர்களே, தென்மண்டலத்தினுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை மண்டல செயலாளர் என் அன்பு தம்பி சிவானந்த் அவர்களே, புளியங்குடி எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எங்கள் அன்பு மாமா சாகுல் மைதன் அவர்களே, சங்கரன்கோவில் பேரவை செயலாளர் அன்பு தம்பி சவுந்தர் அவர்களே.
கலந்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கழக மகளிர் அணி துணைச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரி VM Rajalakshmi அவர்களே, மாவட்ட கழக இணைச் செயலாளர் அன்பு சகோதரி சண்முகப்பிரியா அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் சண்முகா அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கழக மருத்துவ துணை செயலாளரும் எனது தந்தையோடு இருந்து சிறப்பாக பணியாற்றியவருமான டாக்டர் ஐயா துரையப்பா அவர்களே, மற்றும் நம் கடையநல்லூரில் நகர கழகத்தின் பொறுப்பாளராக இருந்து செயல்படும் அன்பு அண்ணன் சங்கரபாண்டியன் அவர்களே, புளியங்குடியிலிருந்து செயல்படும் அண்ணன் சங்கரபாண்டியன் அவர்களே, மற்றும் அவர்களோடு கழக பணியாற்றும் ஏனைய அனைத்து நல்லுள்ளங்கள் அனைவரும் உங்களுடைய பேரை சொல்றதாக நினைச்சுக்கணும். அன்பு மைத்துனர் தகவல் தொழில்நுட்ப பிரிவு திருநெல்வேலி மண்டல செயலாளர் அன்பு மைத்துனர் முனைவர் நடுவுக்குறிச்சி மைனர் பஞ்சாயத்தின் தலைவர் மாப்பிள்ள முனைவர் சிவானந்த் அவர்களே, மற்றும் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இந்த உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி. இதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உரிமை சீட்டு நீங்கள் வந்து நகர கழக செயலாளர்கிட்ட எழுதி கொடுப்பீங்க, அது மாவட்ட செயலாளர்கிட்ட வரும், நம்ம இங்கேருந்து மேலே தலைமைக்கு நம்ம கொடுப்போம், மேலே இருந்து அதை அடிச்சு வரும், அப்படியே வர்றது மாதிரியே எங்களுக்கு மாவட்ட செயலாளர்கிட்ட வரும், நாங்கள் அப்படியே நகர செயலாளர்கிட்ட கொடுப்போம், நகர செயலாளர் வார்டு செயலாளர்கிட்ட கொடுப்பாங்க, வார்டு செயலாளர் அதை அப்படியே வச்சுக்கிடுவாங்க. இதானே நம்ம நடைமுறையில் இருந்து சிலருக்கு கொடுத்துருவாங்க, சிலருக்கு வந்து சேர்ந்துருவாங்க. ஆனால் இப்போ வந்து பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த உரிமை சீட்டு வந்து அந்தந்த நபர்களுக்கு கையில போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நேரடியா போய் அதற்கு ஒவ்வொரு நகரத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் போய் நிகழ்ச்சி வச்சு நேரடியா அவங்கள்ட்ட கொண்டு போய் வாங்கின சுக்கார் நேரடியா அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அந்த வார்டு செயலாளர்கள் மூலியமா கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, உரிமை சீட்டு கொடுத்துருக்கோம்னா இதுல பொதுவா 25 நம்பர் இருக்குன்னா அதுக்கு ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உரிமை சீட்டினுடைய ஆரம்ப எண் இதுல இப்போ 20 80 43ன்னு இருந்துச்சுன்னா அந்த ஆரம்ப எண்ணையும் 20 80 அந்த அடுத்தாப்புல முடியுது, இதுல இருந்து 24 நம்பர் கழிச்சு முடியக்கூடிய எண் இதுல மாறி இருக்கு, அதுல கார்டுகள் மாறி இருக்கு. அந்த எண்ணையும் அதுல ஒரு குறிச்சு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல குறிச்சு ஒவ்வொரு வார்டுக்கும் ஒரு வார்டுக்கு 10 நபர்களுக்கு குறைவு இல்லாம ஒரு வார்டுல வந்து 10 ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு ஃபார்முக்கு ஒருத்தர், 20 ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா 20 ஃபார்முக்கு ஒவ்வொரு நபர்கள் வீதம் 20 பேர்கிட்ட அவங்களுடைய பேரு, அவங்களுடைய உரிமை சீட்டு எண், அவங்களுடைய செல் நம்பர், அவங்களுடைய கையொப்பம் இதை வாங்கி ரெக்கார்ட் பண்ணி மேல கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்குன்னு கேட்டீங்க, நம்ம என்னதான் பாதுகாத்து எப்படிதான் வச்சாலும் அதுல ஒரு ஆள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு கொடுக்காம இருந்துருவாங்க. இதை வந்து நம்மளே நம்மளை இதுங்கிறதுக்கு சமம். நீங்க வந்து மேல இருந்து தலைமை சொல்லுறத நீங்க கொண்டு போய் கரெக்டா சேர்த்தா தான். ஒரு நபருக்கு வந்து நீங்க வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்து ஒருத்தர் கொண்டாந்து உங்களுக்கு பத்திரிக்கை வைக்காரு, பத்திரிக்கை வச்சு ஏன்னா பத்திரிக்கை கல்யாணம் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை வைக்கிறதுக்கும், ஏன்னா உன் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கு, உன் மருமகனுக்கு கல்யாணம் வச்சிருக்கு அப்படின்னு சொல்றதுக்கும், ஏன்னா உன் பேரை பத்திரிக்கையை போட்டிருக்கேன் கண்டிப்பா நீங்க வந்து இருந்து சிறப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம பேரை ஒரு பத்திரிகையில போட்டு நம்மளுக்கு வந்து கொடுக்கையில கண்டிப்பா போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தன்னறியாம நம்மளுக்கு வந்துடும். அது மாதிரிதான் அந்த உரிமை சீட்டு. உரிமை சீட்டை அவங்களுக்கு உறுப்பினர்கிட்ட சேர்த்துட்டு நம்ம கையிலே வச்சிருக்கிறதுக்கும் அவங்கள்ட்ட கொண்டு போய் அந்த உரிமை சீட்டை சேர்க்கறதுக்கும் அதுல உள்ள வித்தியாசம் இருக்கு. நீங்க கொண்டு போய் சேர்க்கறதுனால கண்டிப்பா அந்த உறுப்பினர் நம்ம அதிமுக உறுப்பினர் அப்படிங்கிறது அவங்க மனதுல முதல்ல பதிவாகும். அதனால கண்டிப்பாக ஒவ்வொரு வார்டு செயலாளரும் அதுல இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அதுல இருக்கக்கூடிய பிரதிநிதிகளும் நீங்க தான் சேர்த்து கொடுத்துருக்கீங்க ஃபார்ம் வச்சு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்பு மாதிரி இல்லாம நிறைய உறுப்பினர்களை சேர்த்திருக்கோம். 2 கோடிக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் நம்ம சேர்த்திருக்கோம். மேக்சிமம் நம்ம கழக உறுப்பினர்களுக்கு எல்லாத்துக்கும் உரிமை சீட்டு வந்திருக்கோம். அதனால இந்த கார்டை அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஆளு நேரடியா கொண்டு போய் அந்தந்த நபர்களுக்கு அந்தந்த வீட்டுல ஒப்படைச்சிருங்க. அது இல்லாம மீதி இருக்கக்கூடிய கார்டுகளையோ, மீதி வந்து சேர்க்காம இருக்கக்கூடிய கார்டுகளையோ வேற பகுதியில இருந்து மிஸ் ஆகி உங்களுக்கு ஒரு சில கார்டுகள் வந்துச்சுன்னா அந்த கார்டோ வந்து இருந்துச்சுன்னா நீங்க திரும்ப அதை ஒப்படைச்சிருங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு அது போய் சேரணும். அதே மாதிரி ஒருவருக்கு 3 கார்டு வந்திருக்கு, சில தவறுதலா எழுதி கொடுத்து ஒருத்தருக்கு 2 கார்டு வந்துச்சு, 3 கார்டு வந்துச்சுனாலும் ஒரு கார்டு போக மீதி கார்டை கொடுத்துருங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல தவறு என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, பிராக்டிக்கலா நம்ம வந்து ஒரு கார்டு வச்சிருக்கோம். இந்த கார்டை இப்ப எனக்கு ஒரு ஆதாருக்கு லைசன்ஸே இருக்குன்னு வச்சுக்கோங்க, 2 அட்ரஸ்ல ஒரு லைசன்ஸ் இருக்கு.
உங்களுடைய உழைப்பால தான் அதை தடுத்து நிறுத்த முடியும். அந்த உழைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கே கொண்டாந்து ஒரு தென்னை மரத்தை மூட்டோட பிடுங்கி கொண்டாந்து நட்டு வச்சு அதை காய்க்க வைக்கிறதுக்கும், அதை ஒரு கண்ணா நட்டு வச்சு அதை பார்த்து அது பலம் தந்து காய்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம இன்னைக்கே அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சோம்னா தான் தேர்தலில் அதனுடைய அறுவடையை நம்ம எளிதா பண்ண முடியும். தேர்தல் நேரத்துல போய் நம்ம பார்த்துக்கிடுவோம் வச்சுக்கிடுவோம்னு நினைச்சா அது மிகப்பெரிய கடினத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தும். அதனால அந்த பணிகளை இப்பவுமே ஆரம்பிச்சிருங்க. இப்ப இருந்தே இந்த கார்டுகளை நீங்க கொடுத்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை பார்த்தீங்கன்னா தான் நமக்கு 26 தேர்தல் ரொம்ப எளிதா இருக்கும். அது இல்லாம அண்ணன் சொன்னது மாதிரி நம்மளுக்கு புளியங்குடி நகராட்சி, செங்கோட்டை நகராட்சிலாம் எப்பொழுதும் அதிமுகவுக்கு சாதகமா இருந்த நகராட்சிகள். 96ல தமிழ்நாட்டிலே எல்லா முனிசிபலும் நமக்கு தோல்வி அடையிற ஒரு குறிப்பிட்ட நகராட்சிகள் தான் நமக்கு ஜெயிக்கி. அப்ப பாத்தீங்கன்னா பெரியகுளம், நம்ம புளியங்குடி, இதெல்லாம் நம்ம வெற்றி பெற்ற நகராட்சிகள். 96ல நம்ம ஜெயிச்ச நகராட்சியில ஒண்ணு. அதற்கு பிறகு சோதனையான காலகட்டம் 2006ல நம்ம டாக்டர் துரையப்பா எம்எல்ஏ 2006ல சேர்மனா ஜெயிக்காக, அதுக்கு அடுத்தாப்புல கூட அவங்கள கலைச்சிடணும் அப்படின்னு நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் டாக்டர் மேல கொண்டு வரணும்னு கொண்டு வந்தாங்க. அதை எல்லாத்தையும் முறியடிச்சு அதற்கு பிறகு சிறப்பா செயல்பட்டதுனாலதான் அதற்கு பிறகு மிகப்பெரிய அங்கீகாரம் சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற அங்கீகாரத்தை இந்த கழகம் வழங்கியிருக்கு. சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எங்க அப்பா கூட பயணிச்சு, எங்க அப்பா அமைச்சரா இருக்கையில எம்எல்ஏ தலைவர் கூட துரைப்பா எம்எல்ஏ ரொம்ப நெருக்கமா நட்பு பாராட்டி இருக்கையெல்லாம் நாம பிறக்கவே இல்லை. ஆமா, நான் பிறந்ததே 82ல. அதுக்கு முன்னாடியே தலைவர் கூட அவ்வளவு நெருக்கமா இருந்தாலும் நம்ம ஐயா துரைப்பா எம்எல்ஏ அவர்கள். அது மாதிரி சங்கரபாண்டி என்னம்னா முன்னாடி சோதனையான காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு ரொம்ப சிறப்பா செயல்பட்டு நம்ம நகராட்சியிலும் சரி மீதி நிர்வாகத்திலும் சரி எங்க அப்பாவோட தான் பயணிச்சு இருந்தாரு. அம்மா பொதுச் செயலாளராக இருந்து அம்மா இருக்காங்க. ஒரு சூழ்நிலையில ஒரு தவறான இதுல வந்து சங்கரபாண்டியனை நீக்கிடுறாங்க. அப்படிதானே? ஆமா, சங்கரபாண்டியனை நீக்கிடுறாங்க. நீக்கல இன்னைக்கு கூட நம்ம பொதுச் செயலாளர்கிட்ட வந்து நேரடியா போய் பார்த்து, எப்பா இது தப்பு, இது இப்படி இல்லப்பா, இப்படி தவறு நடந்திருக்குப்பா, அப்பாட்ட தெரியாம சொல்லிட்டாங்களா அப்பான்னு சொல்லியாச்சுன்னா உடனே கூப்பிட்டு என்னன்னு கேட்டுருவாப்புல. நம்ம பொதுச் செயலாளர் நேரடியா வேகமா போய் அப்ரோச் பண்ணிடலாம். ஆனா நம்ம அம்மா இமாலய சக்தி இருக்கையில அவங்கள்ட்ட எம்மானு ஏதாவது ஒரு வார்த்தை நம்ம பேசையில தவறா சொல்லியாச்சுன்னா அப்படி பார்த்தாங்கன்னா கதை காலி. நமக்கு அண்ணன் செங்கோட்டை என்ன 77 தலைவர் முதல் முதல்ல ஆட்சி அமைக்கல 77ல எம்எல்ஏ செங்கோட்டை என்ன 70. நாங்கள் எடுத்த நடவடிக்கையில் ஏதோ ஒரு இடத்தில் தவறு நடந்திருக்கிறது. சங்கரபாண்டியன் அப்படி ஆள் இல்லை, சங்கரபாண்டியன் நல்லா நம்ம கழகத்துல வேலை பார்த்து செயல்படக்கூடிய ஆளுன்னு சொல்லுதாப்புல. சொல்லி லெட்டர் வச்ச உடனே அங்க நீக்கிறதுக்கு 2-3 பேர் பரிந்துரை பண்ணி என்னத்தையா செஞ்சிருப்பாங்கல்ல. அங்க பார்ட்டி ஆஃபீஸ் யோ அந்த அம்மா எடுத்த நடவடிக்கையே தப்புன்னு லெட்டர் அடிச்சுட்டாங்கயா, கதை காலி, இன்னைக்கு ஒண்ணு அவன் காலி இல்லைன்னா நீங்க காலி அப்படின்னு பார்ட்டி ஆஃபீஸ்ல இருந்து போன் போடுறாங்க. போன் பண்ணி, சார் என்ன அம்மா எடுத்த நடவடிக்கை தப்புன்னு லெட்டர் வச்சிருக்கீங்க, அம்மா எடுத்த நடவடிக்கை தப்புன்னு சொல்லி எம்பெருமான் சிவபெருமான் கூட அப்படி இருக்க முடியாது. நான் வச்சிருக்கிறது அம்மா எடுத்த நடவடிக்கையில் ஏதோ ஒரு இடத்தில் தவறு நடந்திருக்கு, உங்கள்கிட்ட சொன்னவன் தப்பா சொல்லிட்டான் அப்படிங்கிறது மாதிரிதான் நான் லெட்டர் வச்சிருக்கேன். மறுத்தர உடனே அண்ணன் தான் லெட்டர் கொடுத்து விட்டது, உடனே சேர்த்துட்டாங்க. அண்ணனை சேர்த்து உடனே அறிவிப்பு வந்துருச்சு. இது எதுக்குன்னு கேட்டோம்னா, அவ்வளவு நம்ம உழைக்கக்கூடிய ஆளை நம்ம வம்பாக்கிடக்கூடாது, நல்லபடியா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா எடுத்த முடிவுங்கிறதுக்கு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி நம்ம புளியங்குடி நகரத்துல இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும், மூத்த உறுப்பினர்கள், மூத்த நிர்வாகிகள் 72ல இருந்து தொடர்ந்து கட்சியில பணி செய்யக்கூடிய ஆட்கள், பயணிக்கக்கூடிய ஆட்கள், வரக்கூடிய தேர்தல் மிகப்பெரிய சவாலா உள்ள தேர்தலா இருக்கும். அதுக்கு உங்களுடைய உழைப்பை 100% நமக்கு செலுத்தி அதிமுக மீண்டும் நமக்கு அரியணையில அமர்றதுக்கு இந்த வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில மிகப்பெரிய ஒரு வாக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அது மாதிரி இளைஞர்களுக்கு இப்ப நமக்கு கிளை தேர்தல் வரும், வார்டு தேர்தலுக்கு வரும். இளைஞர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு கொடுத்து அதுக்காக வந்து பெரிய ஆட்களை நான் வேண்டாம்னோ இருக்க வேண்டாம்னோ சொல்லிக்கல. மூத்த நிர்வாகிகள் அதற்கு மேல உள்ள பொறுப்பு, வார்டு செயலாளர்ல இருந்து அதற்கு மேல உள்ள பொறுப்பு, நகரத்துல சார்பு அணிகள் இருக்கு, நகர பொறுப்புகள் இருக்கு. அதை விட பெருசா இன்னும் கொஞ்சம் உழைச்சாள்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒரு மாவட்ட பொறுப்புக்கு இங்க இருக்கக்கூடியவங்க நீங்க பரிந்துரை பண்ணீங்கன்னா அவங்களுக்கு மாவட்ட பொறுப்பு கூட அதிகாரம் உள்ள நல்ல பொறுப்புகளை வாங்கி கொடுத்துருவோம். அதுல இருந்து நீங்க பயணிச்சு கீழே இருக்க ஆட்களை வழி நடத்தி இளைஞர்களுக்கு கொஞ்சம் கூடுதலா வாய்ப்பு கொடுத்து அவங்கள உங்களுடைய வழிகாட்டுதல்ல அவங்கள செயல்பட வச்சு மிக பெருவாரியான வாக்குகளை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி உங்கள்ட்ட சொல்லிக்கிட்டேன். ஏற்கனவே நான் சம்யானட்டெல்லாம் சொல்லுவேன், நம்மளுக்கு வந்து எனக்கு இந்த 1000 ரூபாய வருது, பாட்டியம்மாவுக்கு வருது, ஒரு அக்காவுக்கு வருது, ஒரு அக்காவுக்கு வராம இருக்கு. பாட்டியம்மாவுக்கு வருது, உங்க மருமக வாங்கியிருப்பாங்க. ஐயோ பாவம், நீங்க தலையாட்டையில தெரியல உங்களுக்கு வரல, உங்க மருமக வாங்கியிருப்பாங்க. யாருக்காவது ஆமா, ஒருத்தருக்கு வரும், ஒருத்தருக்கு வராம இருக்கும், இல்லைன்னா அந்த இதுல வருது. அதுல அந்த 1000 ரூபாய் வருதுங்கிறத நீங்க பெருசா நினைக்காதீங்க. அந்த 1000 ரூபாய உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்கள்ட்ட இருந்து 5000 ரூபாய அவன் கொடுக்குதான். ஐயா, அந்த கரண்ட் பில்லுல இருந்து, தண்ணி தீர்வையில இருந்து, சொத்து வரியில இருந்து, விலைவாசி உயர்வுல இருந்து, டீசல் கட்டணத்துல இருந்து எல்லாத்துலயும் டெய்லி டெய்லி இந்த ஒரு அந்நியன்னு ஒரு படத்துல சொல்லுவான், 5 பைசா களவாண்டா களவு மாதிரி தெரியுதா? அது தெரியல. 5 5 பைசாவா 5 கோடி தடவை களவாண்டா கொஞ்சம் களவு பெருசா தான் தெரியுதுன்னு சொல்லி சொல்லுவான். அது மாதிரி உங்கள்கிட்ட 1000 ரூபாய் கொடுத்துட்டு டெய்லி 100 100 ரூபாயா உங்கள்கிட்ட வாங்கிடலாம் அப்படின்னா அது 3000 ரூபாய் உங்களுக்கு போயிருது. அதே மாதிரி அந்த 1000 ரூபாய் உங்களுக்கு வருது, அப்படி கூடி நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய பையனோ இல்லைன்னா வீட்டுக்கு இருக்க ஆளோ அதை எடுத்துட்டு போறாங்க. திரும்ப அது ஒயின் ஷாப்புக்கு போகுது 2-3 நாள்ல, அங்க ஸ்நாக்ஸ்ன்னு போகுது. அது ஒயின் ஷாப் மூலமா திரும்ப கவர்மெண்ட்டுக்கே போயிருது. அந்த ஒரு வட்டத்துல அந்த ஒரு படத்துல வடிவேலு இந்த காரை களவாமா, சுமோ காரை களவாமா, களவாங்கையில அவன் கூட இருக்கேன் கேட்பான், ஏன்னா களவாங்கிறது தப்பு இல்லையானே? ஏ அதான் அவன் இன்சூரன்ஸ்ல கிளைம் பண்ண போயிடுவான்டா.
ராமசாமி, அடுத்து ராமசாமி,
செல்வ மாரியப்பன், செல்வ மாரியப்பன் அண்ணனா?
ராமசாமி, சுந்தரம், சேகராணி சேர்ந்து
பாக்கீங்களா எதுவும் என்கிட்ட சொல்றதுக்கு வந்தீங்களான்னு பார்த்தேன். எல்லா பக்கமும் கஞ்சா. அதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசாங்கம் செயல்படுதா? கிடையாது. கள்ளக்குறிச்சியில 67 பேர் 70 பேர் விஷ சாராயத்தை இறக்காங்க. ஒரு ஊர்ல நம்ம இங்கிருந்து அந்த பகுதியில நடக்கக்கூடிய சம்பவத்தை நம்ம சாதாரணமா பார்க்க கூடாது. இது நம்ம பகுதியில வந்துட்டா நம்மளுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்க. 70 பேர் இறக்காங்க அப்படின்னா அந்த ஊருடைய அவலங்களை பார்த்துப்பாங்க. அவ்வளவு கள்ளச்சாராயம் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது இருந்துச்சா? அம்மா ஆட்சியில இப்படி ஒரு 70 வேண்டாம், 7 பேர் இறந்திருந்தா அந்த எஸ்பில இருந்து கலெக்டர்ல இருந்து இன்ஸ்பெக்டர்ல இருந்து சாதாரண ஏட்டையா எவனும் சாதாரணமா காக்கி சட்டை போட்டு போனாலும் அவனும் காலி. அந்த அளவுக்கு அவ்வளவு வரைக்கும் காலி பண்ணிடுவாங்க. நம்ம அப்படி நடவடிக்கை உங்களால எடுக்க முடிஞ்சுச்சா? இந்த அரசாங்கத்தால எடுக்க முடியாது. அது சாதாரணமா நீங்க அண்ணன் மாதிரி எல்லாரும் யோசிக்கோங்க. போயில விற்கணும்னு சொல்லி ஒருத்தனை பிடிக்கான். கஞ்சா விற்போம். கஞ்சா சாதாரண அந்த தம்பியை வந்து கஞ்சா விற்கணும்னு பிடிச்சா அந்த தம்பியை கூப்பிட்டு வச்சீங்க இல்ல தம்பி, உதாரணத்துக்கு சொல்றேன், கூப்பிட்டு விசாரிக்கையில இவருக்கு எங்க இருந்து வந்துச்சுங்கிறது தெரியணும்ல, அந்த ஆளை பிடிக்கணும்ல, அந்த ஆளை பிடிச்சா அவருக்கு எங்க இருந்து வந்ததுன்னு சொல்லி தெரியணும்ல. அதெல்லாம் கிடையாது. 2026க்கும் பிறகு முதல்ல மக்கள் நிம்மதியா வாழணும்னாலே எடப்பாடியார் ஆட்சி வந்தே தீரணும். தமிழறிஞர் மணியன் சொன்னது மாதிரி மீண்டும் ஒரு முறை தமிழகத்துல திமுக அரசு அமைஞ்சிருச்சு, தமிழகம் சுடுகாடாகிவிடும். அதை பாத்துக்கோங்க. அத நம்மளுக்கு வந்து வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில கூடுதல் வாக்குகள் நமக்கு புளியங்குடியில இருந்து வந்ததுங்க வரலாற்றை நீங்க படைச்சு கொடுக்கணும். அதற்கு முன்பாக நம்மளுடைய அந்த வழங்குறத அதுல எல்லாத்துக்கும் அண்ணன் இருந்து அந்தந்த பகுதி ஆட்கள் கொடுத்துருவாங்க. ஒரு சிலருக்கு மட்டும் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நான் கொடுக்க கொடுத்த யாராவது இருந்தீங்கன்னா 10 நாள் கழிச்சு என்கிட்ட சொல்லுங்க, அவங்களுக்கும் நான் சேர்க்க சொல்லி சொல்லிடுறேன். உங்க அண்ணன்மார் எல்லாருடைய ஆதரவுல உங்க எல்லாருடைய அனுமதியில ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்துருந்தேன், மீதி அவங்க வந்து சேர்ந்துருவாங்கன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்கள் முருகையா கொடுத்துருவாங்க. ரெண்டாவது முருகண்ண அன்பு சகோதரர் குருவையா காலவையா.
பூவையா சித்ரா அன்பு சகோதரி வெறும் 13 வார்டுகளில் வெற்றி இவங்க போய் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்படி மோசமா நடந்துகிட்டு இருக்கு. அன்பு சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி.